அவங்க மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க. இங்கே பாருங்க, பெரிய மீன் உண்டு. அந்த அங்கே பாருங்க, அங்கே அங்கே.
ஓ, அந்த அந்த அப்பா, இது என்ன மீன் தெரியுமா?
ம் தட்டி மீன். என்ன மீன் அது?
சுறா மீன்.
சுறாவா?
சுறா திருக்கு, சாரி, திருக்கு.
திருக்க திருக்க
சுறா இல்ல, திருக்கு.
திருக்க பிடிச்சி. இங்கே இங்கே இல்லையா? டேய், எங்கேயே திருக்க பிடிச்சிட்டு அங்கே பாருங்க, திருக்க
ஓ ஓ
இல்லையா? இல்லையா? அங்கே பாருங்க, திருக்க பிடிச்சிட்டு.
மீன் புட்டு செஞ்சு சாப்பிடுவோம்.
ம் புட்டு செஞ்சு இப்போ அவங்கள்ட்ட கேட்போம் வாங்க. பிடிச்சா பிடிச்சிட்டு ஏன் விட்டுட்டார்? ஏன் பிடிச்சிட்டு விட்டுட்டார்? I don't know ஏன் பிடிச்சிட்டு. மீன் பிடிக்கணும், திருக்க ஒன்று பிடிச்சாரு, பிடிச்சிட்டு விட்டுட்டு. நாங்களா இருந்தா விடுவோமா? நேரமாக கூட சட்டியில் விட்டு சரி பார்ப்போம். இல்லை நாங்களும் ஒரு திருக்க பிடிச்சி பார்ப்போம்.
காருக்குள்ள இருக்காப்பா வீல்சு? வீல்சு காருக்கு இருக்கா?
ஏன் இதுக்கு வந்து இதுக்குள்ள ஓடுவீங்களாம்மா?
வீல்சு
ம்
சைக்கிளிங் எல்லாம் பண்ணலாம். நல்ல வாக்கிங் பண்றதுக்கு ஏற்ற இடம் என்னப்பா? ஆமா, சைட்டா வாங்க. சைக்கிள் வந்து சைக்கிள் எடுத்துட்டு வரட்டா? காருக்குள்ள இருந்து சைக்கிள் எடுத்துட்டு வரட்டா?
ம் நான் எடுக்கட்டா?
நான் நீங்க எடுங்க.
தானே.
ஓ, ஏன் அங்க பழகின கிராஸ் டீல
ஓகே லியாண்ட என்னது ருக்குமணி வண்டி வருது, ஓரம் போ, எல்லாரும் ஓரம் போங்க. அந்த மாதிரி ஓடுவாள். அவரையும் சேர்த்து எடுக்க.
நீங்க கையை விடுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா, இவ்வளவு வேகம் வேண்டாம்.
ஏன் என்ன நடந்த நடவையில ரெஸ்ட்? ஆமா, நடந்த நடையில ரெஸ்ட். அப்ப அது என்ன அங்க ஒன்று இருக்கு? அங்க பாருங்க, அந்த கருப்பா உண்டு இந்த அதுல.
அதான் போய் பார்ப்போம், போய் பார்ப்போம். களைச்சாச்சு, சைக்கிள் ஓடணும் ஓட்டத்துக்கு களைச்சி போய் இங்கே உடுப்பெல்லாம் கலட்டு போடுது. ஓ படி படி ஆயிரம் எப்படி அப்பா மாதிரி நான் சைக்கிள் நான் ஓடி வந்து
ஆ
களைஞ்ச போயிருக்கிறேன்.
ம் எவ்வளோ எத்தனை மைல் ஓடி இருப்பான்?
அழுத்து எத்தனை மைலா?
ஆ
எனக்கு ஒரு ஐம்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் ஓடினதுக்கு உங்களுக்கு கலக்குறேன். வடங்க டை வடங்க. சரி, என்ன இதெல்லாம் பையன் சைக்கிளில் இது என்ன எல்லாம் கலட்டிட்டீங்க பிள்ளை. ஐயோ, ஆ உங்களோட சைக்கிளில் கொள்வோம் எல்லாத்தையும். உங்களோட ஹேண்ட் பேக் அதில் வை. ஓகே, அப்பா இந்த ஒன்று பாடுங்க. போய் பிளாக் பெரி கிடக்கான் பார்த்து விடுங்க
ஆமாம், அங்கே பிளாக்பெரி அதை பாருங்க, பழம் எந்த எடுத்து சாப்பிடலாம்.
விடுங்க விடுங்க, நாங்கள் பார்ப்போம். ஓகே, சைக்கிள் மாட்டாங்க. ஓகே, ஆமாம்,
கவனம்மா, முள்ளு குத்தம். பிளாக்பெரி தான் சாப்பிடுங்க.
காஞ்சி போச்சு. காஞ்சி காஞ்சிட்டு காஞ்சிட்டு என்னம்மா வாங்க.
சாப்பிட்றது காஞ்சிட்டா?
காஞ்ச பிளாக் பெரி என்னத்துக்கு அது வேண்டாம். வேணுங்க சைக்கிள். ஐயோ, பெரிய நாய் வருது.
குயிக்கா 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 அம்மா குயிக்.
குயிக்கா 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 குயிக்கா. ஆ ரைட், ஓகே. அதே அதே மீரா, அவருக்கு ஏதாவது சாப்பாடு பண்ணி கொடுப்போம். இல்லையா குட்டி? பிள்ளை ஏதாவது சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
வாங்க, அதில் அம்மா சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
ம் பிள்ளை சாப்பிடுங்க, அப்பா சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
அதை வாங்கிட்டு வரேன்.
கொஞ்சம் லைட்டாக போய் ஏதாவது ஹொட் டாக்ஸ் ஏதாவது வேண்டி சாப்பிட்டுட்டு. ஏன்னா இங்கே ஹொட் டாக்ஸ் தான் ஃபேமஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஃபிஷ் அண்ட் சிப்ஸா இல்லையாக்கா?
ஆ hot dog and fish.
சரி, இதில் இங்கே இருந்து சாப்பிட்டு போயிருங்க. ஏன்னா அங்கே அவ அங்கே போய் இருந்து சாப்பிடு. ஏ அங்கால இருந்து சாப்பிடு.
ஆ சாப்பிடலாம். ஏன்னா அப்பளம் வந்துருக்காங்க. அப்பா அதுல இருங்க.
அங்கே ஓ, நான் இருக்கிறேன், எனக்கு வேண்டாம்.
இங்க பாருங்க,
ஓ, நைஸாக தான் இருக்கு. என்ன என்ன மீன்?
இது ஃபில்லட்.
ம் ம் ஐயா குட்டி இல்லை சாப்பிடுங்க, சாப்பிட்டு நாங்கள் போவோம், அடுத்த ரவுண்டு போவோம்.
லெமன்.
விடுங்க. ஏன்னா லெமன் விட்டுனீங்கடா டேஸ்டியாக இருக்கும் பிள்ளைக்கு. என்ன எங்கே சாப்பிட்டு காட்டுங்க பாப்போம், வடிவாக சாப்பிட்டு காட்டுங்க. எப்படி இருக்கு சாப்பாடு? டேஸ்டியாக இருக்கா? என்ன இப்படி இருந்தா என்ன? மூடி பிள்ளைக்கு மூடி. ம் ம் சாப்பிடுங்க, எனக்கெல்லாம் வேண்டாம். அப்பாவுக்கு அங்கே வீட்டை சாப்பிட்டதே வயிறு இன்னும். ஓகே, என்ன ஃபாஸ்ட்டாக போகிறாரு பாருங்க. என்ன
சூப்பரா இருக்கு.
ஓ போகலாம், பட் வந்து நீச்சல் தெரியுமே. நீச்சல் தெரியாதாக்கள் போய் சப்போஸ் கவுண்டு கவுண்டு போச்சுண்டா. மீரா அந்த கல் என்னன்ட்டு இருக்காப்பா? கல்லா அது என்ன
பாம்பு புத்து மாதிரி கிடக்கு, பார்த்து
பாம்பு புத்து மாதிரி இருக்குல்ல இந்த கடல்.
இது என்ன தெரியுமா, கடலுக்குள்ள இருந்தது
ஆ கடலுக்குள்ளே கிடக்கிறது தானே என்ன இந்த அதான் கடல்ல இருந்து தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
பார்க்க தெரியுது.
நல்லா இருக்குன்னு.
பார்க்க வழியா
ஏ குட்டி இங்கே பாரு, க கடல்ல இருந்து கல் கொண்டாந்து வச்சிருக்காங்க. அவ்வளோ பெருசு.
ப்ளூபெரி
எல்லாம் காஞ்சி போயிட்டு.
நல்லா பழுத்துட்டா
ம்
மேல நல்லது.
இல்லை இல்லை அதுக்குள்ளே இல்லை
ஏன் அப்ப கணக்க கிடக்கு.
கிடக்குது, காஞ்சிட்டு. ஆமாம் கிடக்குதாம்மா.
சரி இங்க பாருங்க, சி ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
எங்க ம் கிடந்தா சரி எடுங்க. பட் நான் பார்த்தப்ப காஞ்சி தான் கிடந்தது. சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம். எங்கடா லியா காணோம்?
மலையா மலை ஏறி வர
ஓ மலை ஏறுறாளா? எங்கடா டேய் என்னடா மலை ஏறுறீங்களா? உம்மா தலை ஏறுங்க பார்ப்போம். ஆ ஓ வேண்டாம் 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 இறங்கு. இப்போ விழுந்து விழுந்து. இது என்ன டீ கப் மாதிரி இருக்கு? டீ கப்பா இல்லை நங்கூரமா? என்னடா இது? ஏன் குட்டி என்னடா இது? பட்டுக்குட்டி என்னது கவனம் பிடிச்சி கொண்டு நிற்கிறீங்களா? எவ்வளோ போகுதா? கப் மாதிரி இருக்கு.
புரியம்மா புரியம்மா புரிடா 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 அம்மா புரிடா டேய் புரிடா புரிடா அம்மா புரிடா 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 அம்மா புரிடா நான் டைட்டா புரிடா டைட்டா புரிடா.
புடி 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 இவ்வளோ போகுதுடா. டேய் புடிடா புடிடா. தட்டி பாருங்க சத்தத்தை. என்ன செய்யற? அது பேப்பரா? அது பேப்பரா? ஓ டச் பண்ணுங்க. ஆ மீரா இந்த இலைகளை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இல்லை இல்லை இலைண்ட கலரே அப்படித்தான். நல்லா இருக்குன்னு. ஆனால் பார்த்தா பூ மாதிரி இருக்கு.
அது இலைக்கு பின்புறமா இங்கே
ம் கடற்கரை காற்று வேண்ட வந்து கடைசியில் காற்று வேண்ட மாதிரிக்கே இருக்கு பாருங்க. என்ன சொல்லும், இன்றைக்கு அப்படியே சொப்பிங்கள் பெருசாக போகலை. அப்படியே இந்த லிவர்பூல் டொக் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீச் மாதிரி இருக்குது. அதாவது ஸ்பீக்கு கிட்ட இருக்குது. இது ஸ்பீக்கும் என்னன்னு சொல்லுங்க. பின்னேரங்களில் இங்கே வந்து சைக்கிள் ஓடுறதோ நட நடக்கிறது இந்த இதுகள் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ நல்லா வடிவாக இருக்குது. வாங்க. ஆனால் நல்லா காற்று நல்லா கிடுகிடுன்னு இருக்குது. வெயிலும் அடிக்குது தெரிந்தானே, சம்மர் டைம் தானே.
ஆக்கள்கிட்ட போகக்கூடாது.
ஒரு சின்ன காடு மாதிரி இருக்குது இந்த கரை ஓரமே. இயற்கையான காடு மாதிரி தெரியல, செயற்கையான காடு தானே இது. என்ன ரெண்டு பேரும் அப்படியே என்னமோ பெரிய வெட்டி முறிச்சாக்கள் மாதிரி இருக்கிறீங்க.
சரியா டயர்டு சரி, நடந்து போகிறேன்.
ஆ இல்லையா? என்னடா என்னடா பிள்ளை களைச்சிட்டிங்களா?
சைக்கிள் கழிச்சேன்.
ம் சரி, இப்போ அம்மா அப்பாவும் இருக்கிறோம். எங்கே அப்படியே வச்சு வீடியோ எடுங்க. அப்பா அப்பா அப்படியே பிடிச்சி அப்படியே பிடிச்சி. ஓகே. ஆ வீடியோ தெரியுதா?
ஆ, அப்படிதான்.
ஆ நல்லா பின்னுக்கு பின்னுக்கு தள்ளிடுங்க.
Ten, ten the funny anything.
பனியா இருக்கா? இப்போ லியாவுக்கு பத்தி கொண்டு வரும் பாருங்க. இப்போ லியாவுக்கு பத்தி கொண்டு வர போகுது. என்னடா என்ன விட்டுட்டு அங்கே போய் என்னடா கொஞ்சம் கொண்டு இருக்கிறேன். ஐயோ முகம் ஆடிட்டு சுத்தி. Smile. Thank you so much. லியாவுக்கு இனி சைக்கிள் ஓட முடியாதாம், கால் நொந்துட்டு.
ம்.
இனி நான் ரெண்டையும் நான் தான் காவணும். பிடிச்சிக்கொள்ளுங்க பிடிச்சிக்கொள்ளுங்க அப்பா. இதுதானே வேல்ட வேல்ட சேட் வேல்ட சேட்டையிலே இதுதான். கடைசியில் நான் இப்படியே காவ வேண்டியதான் ஒவ்வொண்டா. ஆ ஐயோ ஐயோ என்ன சுத்தமாடா இந்த இடத்த பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் இந்த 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 இடத்துல பிளே பிளேஸ்ல பே சரியா? ஓகே, சைக்கிள் எடுத்துட்டு வாங்க. இங்கே அங்கே பாருங்க, அம்மா ஒரு ஹாய் சொல். டேய் நீ என்ன அகதி யாரும் போகிறோமோ? நாட்டை விட்டு அடிச்சு கலைச்சிட்டாங்களே திரும்பவும்.
இடம் இடம் பெயர்ந்து.
இடம் வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ம்.
வணக்கம், நான் லியா தான். யூகேல இருக்கேன், ஆனா தமிழ் தான். என் வீடியோல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. லேசா ஹமர்.